சுவாமி Vivekananda ஸ்ரீ Ramakrishna ர்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த மக்களை நினைச்சு நீங்க வியப்படைகிற விஷயம் என்ன அப்படின்ற கொஸ்டின் தான் அது. அதுக்கு paramhansa பதில் சொல்றாரு. நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு ஆன்சரை வந்துட்டு paramhansa சொல்றாரு. அதாவது துன்பப்படும் போது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என்ன மட்டும் ஏன் கடவுள் இப்படி சோதிக்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்கிறோம், கடவுளை திட்டுறோம். அப்படி இருக்க மக்கள் வந்துட்டு ஏன் வந்துட்டு இன்பம் அனுபவிக்கும் போது அந்த கேள்வியை கேட்கறது இல்ல, எனக்கு மட்டும் ஏன் இன்பத்தை கொடுத்தீங்க, நான் மட்டும் ஏன் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற கொஸ்டினை மக்கள் கேட்கறது இல்ல, இதை நினைச்சாதான் எனக்கு வியப்பா இருக்கு அப்படின்ற பதில வந்துட்டு paramhansa சுவாமி Vivekananda ர்ட்ட சொல்றாரு. இறைவன் கொடுக்குற இன்பத்தை மட்டும் எடுத்துக்கிற நாம அவர் கொடுக்குற துன்பத்தை எடுத்துக்கிறது கிடையாது. இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் ரெண்டையும் அக்செப்ட் பண்ற தன்மை வந்துட்டு நம்மளுக்கு வேணும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய லைஃப் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாமே.